ஓம் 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 ஓம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பிறை போல வேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. சரணம் சரணம் சரணம். அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து வித்தை பல புரிய வைத்த வித்தகனே சர்க்குருவே, விண்ணி வரும் வியந்து நிற்கும் வித்தியை எமக்களித்து கண்போல் காத்து நிற்கும் சர்க்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெயராம. வணக்கம் வணக்கம். போன வீடியோவில் நம்ம வந்து பன்னெண்டு வீடுகளுக்கும் பன்னெண்டு ராசிகள், அது என்னென்ன ராசிகள் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த வீடியோவில் பன்னெண்டு வீடுகளுக்கும் யார் யார் ஆட்சி யார் இருக்காங்க, அந்த ஒம்பது கிரகங்களும் எங்கே ஆட்சி பெற்றிருக்கு, சொந்த வீடாக எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், ஆட்சி வீடுகள் அப்படின்னு போட்டு கட்டம் பன்னெண்டு கட்டம் போட்டிருக்கு. இதில் பாருங்கள், மேசம் செவ்வாயோட சொந்த வீடு. மேசமும் விருச்சகமும் செவ்வாயோட சொந்த வீடு. அதே சமயத்துலேயும் ரிஷபமும் துலாமும் சுக்கிரன் வீடு. அடுத்தது மிதுனமும் கன்னியும் புதனோட வீடு. கடகத்துக்கு சந்திரன் வீடு. சிம்மத்தில் சூரியன் வீடு. சிம்மம் வந்து சூரியன் வீடு. அதேமாரி தனுசும் மீனமும் குருவோட வீடு. மகரமும் கொங்கும் கும்பமும் சனியோட வீடு. இப்போ உங்களுக்கு ஒரு டவுட்டாக கூட இருக்கலாம், எப்படின்னா சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஏன் ஒவ்வொரு வீடு இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கலாம். எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு வீடு, சந்திரனுக்கும் சூரியனுக்கும் மட்டும் ஏன் ஒவ்வொரு வீடு? இது எப்படின்னா சந்திரனுக்கும் ஆறு வீடு, சூரியனுக்கும் ஆறு வீடு.
இது வந்து சந்திரனோட வீடும் சூரியனோட வீடும் தான் இந்த பன்னெண்டு வீடும். இது எப்படி இவங்களுக்கு போச்சு அப்படின்னா, புதன் பகவான் வந்து சூரியன்கிட்ட கேட்குறாரு, உனக்கு தான் ஆறு வீடு இருக்கே, எனக்கு ஒரு வீடு கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்குறாரு. அப்படிங்கும்போது சிம்மத்துக்கு அடுத்து கன்னி தானே, இந்த இந்த வீடு நீ வச்சுக்கோ அப்படின்னு சூரியன் சொல்லிடுறாரு. இந்த இங்கே சூரியன்கிட்ட வீட்டை வாங்கிட்டு அடுத்து சந்திரன்கிட்ட போகிறார். ஐயா உங்களுக்கு தான் ஆறு வீடு இருக்கே, எனக்கு ஒரு வீடு தரலாமல்ல அப்படிங்கும்போது, கடகத்துக்கு மேலே என்ன இருக்குது, மிதுனம் இருக்கா, இந்த வீடு நீ வச்சுக்கோ அப்படிங்கிறார். அப்படிங்கும்போது புதன் சூரியன்கிட்டையும் ஒரு வீட்டை வாங்கிறாரு, சந்திரன்கிட்டையும் ஒரு வீட்டை வாங்கிறார். ஆக மொத்தம் ரெண்டு வீட்டுக்கும் புதன் அதிபதி ஆகிட்டாரா. அதே மாதிரி சுக்கிரன் அதே மாதிரி தான், சூரியன்கிட்ட ஒரு வீட்டை வாங்குறாரு, சந்திரன்கிட்ட ஒரு வீட்டை வாங்குறாரு. அப்படிங்கும்போது சுக்கிரனுக்கு ரெண்டு வீடு. அடுத்து செவ்வாயும் அதே மாதிரி தான் வந்து கேட்குறாங்க, எனக்கு ஒரு வீடு கொடுங்கன்னு கேட்கும்போது சந்திரனும் ஒரு வீடு கொடுக்குறாரு, சூரியனும் ஒரு வீட்டை கொடுக்குறாரு. அதனால் அங்கே செவ்வாய்க்கு இரண்டு வீடு ஆட்சி வீடு ஆயிடுது. அதே மாதிரி குருவும் வந்து கேட்குறாரு, தனுசும் மீனத்துலேயும் நீ இருந்துக்கப்பா அப்படிங்கும்போது இப்போ அவங்களும் அதே மாதிரி தான், சந்திரன் ஒரு வீடு கொடுக்குறாரு, சூரியன் ஒரு வீடு குரு கொடுக்குறாரு. அவங்க ரெண்டு வீடு ஆட்சி வீடாச்சா. கடைசியில் சனி பகவான் போய் கேட்குறாரு, ஐயா எனக்கு ஒரு வீடு கொடுன்னு கேட்கும்போது இவர் சூரியனோட வீடு கடைசி வீடுன்னா மகரம், அந்த மகரத்தில் நீ வச்சுக்கோ அப்படிங்கிறார். சந்திரன் கேட்கும்போது என்னது கடைசி வீடு என்னது, கும்பம், கும்பத்தை நீ வச்சுக்கோங்கிறார். இப்போ இந்த ஒன்பது கிரகங்களும் தான் ஆட்சி வீட்டில் உக்காந்தாச்சு. சூரியனுக்கு சிம்மம் ஆட்சி வீடு, சந்திரனுக்கு கடகம் ஆட்சி வீடு. ஓகே. இப்போ கடைசியில் இந்த ராகு கேது இருக்கு இல்லையா, இவங்களுக்கு வந்து வீடு கேட்கும்போது வீடு இல்லை. ராகு பகவானும் கேது பகவானும் கேட்குறாங்க, ஐயா எல்லாத்துக்கும் வீடு இருக்குது, நமக்கோ வீடெல்லாம் போச்சு அப்படிங்கும்போது அவங்க சொல்கிறாங்க, நீ எங்கே போய் நிற்கிறியோ அதுதான் உன் சொந்த வீடுன்னு சொல்லிட்டாங்க. எங்கே போய் நிற்கிறியோ அதுவும் சொந்த வீடு, அது நிரந்தரம் கிடையாது. எங்கெங்கே போய் நிற்கிறியோ அதெல்லாம் உன் வீடு அப்படின்னு சொன்னதுனால தான் ராகுவும் கேதுவும் ஏழு ராசிக்குள்ளே இருப்பாங்க. அவங்க சுற்றிட்டே இருப்பாங்க. அவங்க எங்கே போய் நிற்கிறாங்களோ அதுதான் அவங்க வீடு. ஆமாம், இதை வந்து நீங்கள் இந்த ஆட்சி வீடுகள்லாம் கரெக்டாக மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கணும். புதனுக்கு என்னென்ன வீடுனா உடனே கரெக்டாக்குன்னு சொல்லணும், மிதுனம் கன்னி அப்படின்னு. சுக்கிரனுக்கு என்ன அப்படின்னா ரிஷபம் துலாமும்.
செவ்வாய்க்கு என்ன? மேசமும் விருச்சகமும். குருக்கு என்ன? மீனமும் தனுசும். சனிக்கு என்ன? கும்பமும் மகரமும். இந்த மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் சொல்லணும். இதுதான் ஆட்சி வீடுகள். இந்த ஆட்சி வீடுகள், இந்த ஆட்சி கிரகங்கள் மட்டும்தான் இந்த நம்ம ஜாதகத்தில் சுற்றி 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 சொல்லிட்டு சொல்லிட்டு வந்து அடிக்கும். இது ஒரு வச்சு தான் பலன்களே சொல்ல போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஆட்சி வீடுகள், இந்த வீடியோவில் ஆட்சி வீடுகளை பற்றி போட்டிருக்கிறோம். இந்த ஆட்சி வீடுகள் எப்படி அமைஞ்சது, யார் யாருக்கு ஆட்சி வீடுகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருக்குறோம். இதை இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் தெளிவாக பார்த்து மனப்பாடம் செஞ்சுங்க. சந்தேகம் இருந்தால் கீழ் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி.